அனைவருக்கும் வணக்கம். தலைவர் அவர்கள் எப்பொழுதுமே நகைச்சுவையாக பேசுவார். எனவே இவருக்கு வைகை புயல் வடிவேல் என்பதை போல் இவருக்கு வோல்தம் புயல் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து விடலாம். ஏற்கனவே பத்மன் அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்திருந்தார். இன்று நான் இவருக்கு வேறொரு பட்டம், ஒரு நாள் முதல்வர் ஒரு பட்டம் கொடுத்திருந்தார். இப்பொழுது வோல்தம் புயல் என்ற ஒரு நகைச்சுவை பட்டமாக கொடுத்து விடலாம். இப்படி கொடுத்தாலாவது சிந்திப்பாரா என்று யோசிப்பதற்காக. ஏனென்றால் அங்கே எதிரணியில் வந்து தாம் தாம் கலாச்சாரத்தை பேணுவோம் என்பது, கலாச்சாரம் என்பது என்னவென்று முழுவதுமாக தெரிந்து கொள்ளாமல் ஆரம்பித்தார்கள். ஆடை அணிதல் முதலில் ஒருவர் சொன்னார், பழைய காலத்து ஆடை போட்டால் இப்போ விரைத்து போய்விடும் என்று சொல்லி. அப்படி என்றால் அண்டர்வேர் தெரியும் போது போல், அண்டர்வேர் தெரிவது போல் ஜீன்ஸ் போட்டு போவதெல்லாம் விரைக்குமா விரைக்காதா? அதுவும் அப்படித்தான். அது இந்த நாட்டில் தான் போடுகிறார்கள். இலங்கையில் அப்படி போடுவதில்லை. இவைகளெல்லாம் இளைஞர்கள் தான் போடுகிறார். மன்னிக்க வேண்டும், இங்கே உள்ள இளைஞர்கள் நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை. இது இந்த இளைஞர்கள் நடத்தும் ஒரு நிகழ்ச்சி. நீங்கள் வந்திருக்கிறீர்கள், நீங்கள் எல்லோரும் அழகாக வந்திருக்க, உங்களை நான் சொல்லவில்லை. பொதுவாகத்தான் பேசுகின்றோம். இப்பொழுது யாரையும் மனதில் குறிவைத்து பேசவில்லை. எனவே சமாளித்துக் கொண்டிருந்தார்கள். தம் அணி வெல்ல வேண்டும் என்று தாம் எடுத்த ஒரு கரு சரியாக வர வேண்டும் என்பதற்காக. முன்பு அவர் குறிப்பிட்டிருந்தார், ஆடை அணிவதெல்லாம் பெரிய கலாச்சாரம் இல்லை என்று சொல்லி. நாம் கலாச்சாரத்தை மட்டும் இங்கு எடுக்கவில்லை. கலாச்சாரம், பண்பாடு, மொழிகள் எல்லாம். ஆங்கிலம் பேசுவது தவறாக ஆங்கிலம் பேசுவேன் சொன்னார். தவறாக ஆங்கிலத்தை தானே பேசுகிறார்கள், தமிழை பேசவில்லையே. நாம் தமிழர்கள், தமிழை தவறாக பேசினால்தான் நாம் கண்டிக்க வேண்டும். தவறாக ஆங்கிலம் பேசுவது தவறே அல்ல. நாம் ஆங்கிலம், என்னுடைய அப்பா ஆங்கிலம் அல்ல. எனவே அவர் தமிழை ஆங்கிலத்தை தவறாக பேசுவது தவறே அல்ல. அவருக்கு தெரியாது, தெரிந்த ஆங்கிலத்தை பேசுகின்றார், அதில் தவறில்லையே. எனவே நாம் மொழியை, எமது மொழியை தவறாக பேசுவதுதான் தவறே ஒழிய ஆங்கிலத்தை தவறாக பேசுவது தவறே அல்ல. இங்கு பிறந்த குழந்தைகள் ஆங்கிலத்தை படிக்கிறார்கள், சரியாக பேசுவார்கள், அது அவர்களுடைய திறமை. இந்த இளைஞர்கள், இந்த காலத்து இளைஞர்கள் ஒரு வெறும், நான் முன்பு ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்ட வெறும் பேப்பர் போல், அதில் எது வேணாலும் எழுதலாம். அவ்வளவு திறமைசாலிகள், நிறைய திறமை உள்ளவர்கள். ஆனால் அதை ஒரு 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 கடிவாளம் போட்ட குதிரையை போல் ஒரு பக்கமாகத்தான் போய்கொண்டிருக்கின்றார்கள். படிப்பு என்பதை மட்டும்தான் அவர்கள் குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். வீட்டில் வந்து எந்த இளைஞர் முகத்திலும் சிரிப்பை பார்க்க, எந்த வீட்டில் எந்த பிள்ளை சிரிக்குது, மூஞ்சி தூக்கிண்டே போகும் எல்லா வீட்டிலையுமே. வீட்டுக்காராக வந்தால் எந்த பிள்ளையும் வீட்டுக்கு வருபவர்களை பேச வருவதில்லை. tamil தெரியவில்லை என்பது மட்டுமல்ல, அவர்களுடைய பழக்கமே அப்படித்தான். யாருடன் பேசும் பழக்கம் இல்லை. முகத்தை ஒரு ரூபாய் தொங்க போட்டோடு சோகமாகவே தெரிவார்கள். இவை குறிப்பிட போட்ட இயந்திரம் என்பது போல் தான் இருக்கின்றார்கள் எல்லோரும். யாருமே வீட்டுக்கு வருவர்களுடன் சிரிச்சு வந்தால் என்று போய்விடுவார்கள். எங்க இருக்கிறார்கள் வீட்டு அப்பா அம்மா கூட தெரியாத பிள்ளை எங்க இருக்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணி தான் கேட்க வேண்டும். மொபைலுக்கு அடித்தா தான் நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி ஆன்சர் பண்ணுவார்கள். எனவே அந்த அளவு தான் குழந்தைகள் இருக்கிறார்கள். எனவே இவைகள் எல்லாரையும் அழகாக சமாளித்து கலாச்சாரம் என்பதெல்லாம் அங்கிருந்து இங்கெல்லாம் நாங்கள் மாற வேண்டும். ஏன் மாற வேண்டும்? நாம் நாமாக இருப்பதுதான் கலாச்சாரம் ஒழிய நாம் மற்றவர்களை பின்பற்றுவது பேர் கலாச்சாரம் அல்ல. எமக்குள் ஒன்று இருக்கிறது, எமக்கென்று ஒரு அடிப்படை இருக்கிறது. அது இன்னும் 100 வருடம் கழித்தும் அப்படித்தான் நாம் இருக்க வேண்டும். அதுதான் கலாச்சாரம். அதைத்தான் பின்பற்ற வேண்டும். அதைத்தான் யார் செய்கிறார் என்பதுதான் கேள்வி. பெரியவர்கள் சொல்லிக் கொடுக்கும் பொழுது இளைஞர்கள் மிகவும் கெட்டிக்காரராக படிப்பில் வருகிறார்கள், வாழ்க்கையில் தோக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. யாரும் எந்த இளைஞர்களுமே, நான் யாரும் குறிப்பிட்டு செல்லவில்லை, எல்லோருமே குடும்பத்தில் என்ன நடக்கிறது, பெற்றோர்களிடம் இணைந்து பெற்றோர்கள் நடக்கும் நடவடிக்கைகள் தாமும் தலையை கொடுத்து தாமும் அதற்குள் இணைந்து குடும்ப விஷயங்களை தெரிந்து கொள்ளாமல் படிப்பில் மட்டும் முன்னுக்கு வந்து வாழ்க்கையில் தோற்றவர்கள் தான் இருக்கிறார்கள் என்பதுதான். அதனால் தான் கலாச்சாரம் இன்னும் முன்னுக்கு வரவில்லை, எம் கலாச்சாரம் பின்னுக்கு போய் கொண்டிருக்கின்றது என்பதுதான் பேச வந்திருக்கின்றோம். சமாளிப்பதெல்லாம் ஒன்றுமில்லை. சமாளிப்பது என்பதெல்லாம் எத்தனை விடயங்கள். இப்போ திரைப்பட பாடல்களை பார்த்தா ஒரு கேள்வி கேட்பார், முத்துராமன் கேட்பார், 10க்கு மேலாடை என்றோட 10க்கு மேலாடை என்று கேரள பதில் சொல்லணும், தெரியாது. உடனே 10க்கு மேலாடை ராகம் பாடாத பதிலை சொல்லு சொல்லி இவர் பதிலை சொல்லுவார். 10க்கு மேலாடை 11 ஆகும். அப்ப காதல் அங்கு வந்தவுடன் அவருடனே இவர் பின்பு அவரே சமாளிக்க வேண்டும். என்னோட காதலியை சமாளித்தால் தான் விஷயம் நடக்கும். அடுத்த வரியில் சொல்வார், பக்கத்தில் நீ இருந்தால் பல கதை உருவாகும் என்ற அந்த காதலை வந்து விடுவார். அதே போல இவர்களும் சமாளித்தார்கள் வந்து இங்கு. ஆடை அணிவதெல்லாம் ஒரு பெரிய விடயம் அல்ல, கலாச்சாரம் இல்லை. ஆடை அணிவதிலும் கலாச்சாரம் நிறைய இருக்கிறது. ஏன் இன்று இப்படி வந்திருக்கின்றீர்கள்? எப்பொழுதுமே இப்படித்தான் வெளியில் போவீர்கள். கடைக்கு போகும்போது சேன்ஸ்பரிக்கு போய் இதே ஆடை தான் அணிவீர்களா? இல்லையே. இன்று மட்டுமே. எனவே இங்கு வருபவர்களாம் கலாச்சாரத்தை எதிர்பார்ப்பார்கள். கலாச்சார அடிப்படையில் வர வேண்டும், அதை நாம் பின்பற்றுவதாக காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே கலாச்சாரம் என்பது ஆடை அணிதலிலும் இருக்கிறது, ஒவ்வொரு விடயத்திலும் இருக்கிறது. வீட்டில் பேசும் உதாரணமாக ஒரு எழுதும் பொழுது நாம் பிள்ளையார் சொல்லி போடுகின்றோம். பிள்ளையார் வந்து எழுதுவார் என்பதற்காக அல்ல, ஒரு பணிவு, எம்மை மிஞ்சி ஒருவர் இருக்கிறார் என்பதை காட்டுவதற்காக, எமக்கு மேல் ஒருவர் இருக்கிறார், அந்த பணிவு வாழ்க்கை கூற இருக்கும் பொழுது எமக்கு எல்லாம் தெரியாது, எமக்கு எல்லாம் தெரிந்தவனாக நான் இல்லை என்று நான் என்னை எப்பொழுது நினைக்கின்றனோ அப்பொழுதுதான் முன்னுக்கு வரலாம். அந்த அடிப்படை தெரியாததால்தான் இளையவர்கள் வாழ்க்கையை தொலைத்து விட்டு இன்னும் கோட்டு கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய வாதமாக எடுத்துக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சர்மா அவர்கள் தன்னுடைய கருத்திலே இளைஞர்கள் ஏதோ குறுக்கால போகிற மாதிரி பேசுகிறார்கள். இனி அதுக்கு பதில் சொல்ல வருகிறார்கள் பொம்பளையோரால் பெண் தயாளினி. ஏன்னா அவர்களும் இதுக்கு பங்கு கொள்ள வேண்டும், அவர்களுக்கும் தான் தெரிய வேண்டும். அவர்கள் தங்கள் வாயிலாக இளைஞர்களுடைய நிலை என்ன இந்த சமுதாயத்தில் என்பதை சொல்லப் போகிறார்கள்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நாம இன்று இங்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கலை, கலாச்சாரம், பண்பாடு, மொழி. இங்க கண்ணதாசன் ஒரு கதையொன்று ஞாபகம், மோதுற அலைக்கு ஆசை வரியாம், திரும்புற அலைக்கு ஞான வரியாம். அதே மாதிரி தான் நீங்க பேசினவை எல்லாருமே நாங்க கதைக்க வந்தது கலை, கலாச்சாரம், பண்பாடை கதைக்க வந்ததையோடைய காதலை பற்றி யாரும் இங்க கதைக்க வரையில. இவர் சொன்னார் வயசு போன நேரத்துல எல்லாமே தளம் பிரண்டு போயிரும், அவையில பிழை இல்லை ஒன்றுமே. நான் யாரையும் உங்களை இங்கு சொல்லவில்லை, குறிப்பிட்டு பேசினவர்களை மட்டும் சொல்றேன். 1க்கு 3 தடவை 10க்கு மேல 10க்கு மேல 10க்கு மேல என்று சொல்ல வந்ததையே மறந்துட்டார், என்ன சொல்ல வந்தவர் என்றதை. அடுத்தது அங்காளி மற்றவர் சொல்லியிருந்தார் புலம்பெயர் காதல், காதல்ல 3 பாட்டு. ஏன்னா உண்மையா அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு தெரியாது, எந்த ஒரு காலத்துல பாடப்பட்ட பாட்டு என்ன பாட்டுன்னே நம்மளுக்கு தெரியாது. இந்த பாட்டு எல்லாம் விட இன்றைக்கு இந்த இளைஞர் சமுதாயத்தை பாத்தீங்கன்னு சொன்னா இங்க உலகமே அறிகிற அளவுக்கு வெளிநாடுகள்ல நல்ல ஒரு பாட்டு கொண்டு வந்திருக்கிறான். இவைகள் கேட்கல போட எங்கேயுமே வெளிநாட்டு காற்று tamil பேசுதே, அழகான பாட்டு, அழகா இளைஞர்கள் விரும்பி கேட்கின்ற அதனுடைய பொருள் விளங்கக்கூடிய பாட்டு. இன்னும் ஒன்று என்ன சொன்னால், இது இடம்பெயர்வு என்பது என்னென்று சொன்னால் என் ஒரு நாட்டுக்குள் நடப்பது. இந்த இடம்பெயர்வு ஒரு நாட்டுக்குள் நடக்கிற விஷயம். அது இயற்கை அழிவினாலேயோ யுத்தத்தாலேயோ இடம்பெறலாம். அங்கு இனமத மொழி ஒற்றுமை இருக்கும். நாங்க நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்க அங்க அந்த நாட்டை பற்றி நாங்க இங்க கதைக்க வர இல்லை. புலம்பெயர் நாடுகளில் என்ன நடக்கின்றது, புலம்பெயர் நாட்டிலே நாங்க என்னத்தை கதைக்க வந்தோம் என்று மட்டும்தான் கதைச்சோமே ஒழிய, இவர்கள் சொன்ன கதையை பார்த்தா இளஞ்சமுதாயம் எல்லாம் அழிஞ்சுவோ, வயசு போனவே எல்லாரும் நீடூழி வாழ்க நாங்க என்று சொல்லி நான் வாழ்த்துறோம், வாழ்த்துறோம், வாழ்க வாழ்க, வயசு முதிர்ந்தவர்கள் எல்லாரும் வாழ்க. இளம் சமுதாயம் வாழ்றதால இன்றைய சமுதாயத்தில இப்படிப்பட்ட கலை நிகழ்ச்சிகள் சரி எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. மாற்றம் ஒன்றே மாறாது ஒன்று என்ற உண்மைக்கேற்ற போல கலாச்சாரம், ஒரு கலாச்சாரம் வந்து ஓடுகின்ற தண்ணி போன்றது, கால ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடியது அது. ஆனா பண்பாடு அப்படிப்பட்டது அல்ல. அது பண்பாடு என்பது ஒரு அகவையப்பட்டது. நம்மளுடைய கலாச்சாரம் நம்முடைய பரம்பரை பரம்பரையாக முதியவர்கள் தான் பேணி பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அது தமிழ்நாடு எங்களுடைய நாட்டில மட்டும் இல்லாமலுக்கு இன்று இந்த சமுதாயங்கள் எங்குமே இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்திலே நடைபெறுகின்றது. ஒரு பாட்டு என்று சொல்ல, சிட்டுக்குருவி ஒன்று பட்டு சிறகு விரித்து கட்டுக்கிடங்கா ஆசைகள் மனதில் மொட்டை விரித்து தலையாட்ட எட்டத்துடன் இணைக்குது வானமதை முடியவில்லை. ஆசைகள் வந்து சொந்த தேசத்தில வாழ்வியலோ இவர்களுக்கு ஆசை இருக்குது, இளைஞர்கள் மாறி தாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் கூட இவர்களுடைய இது நடைபெறப் போவதில்லை. ஏன் என்று சொன்னா, நான் முதல் சொன்ன மாதிரி கண்ணதாசன் சொன்ன மாதிரி மோதுகின்ற அலைக்கு ஆசை வரை திரும்புகின்ற அலைக்கு ஞானவரை வந்தாலும் கூட இவர்களால் முடியாதது செய்யறதுக்கு. இன்னொரு கதை என்னன்னு சொன்னால், இதே கண்ணதாசன் கதையில இருந்து உதயத்தை நோக்கி ஆசைகள் ஆனால் அஸ்தமனத்தை நோக்கி வாழ்க்கை பயணம் தொடர்கின்றதாம். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, அஸ்தமன கரையில நிற்பவர்கள் வாழ்ந்து வாழ்வை அசைவோட முடியும். இவர்களே வசந்த ஐயா உட்பட எல்லாருமே ஆசைகளை அவர்களை இந்த இந்த இளைஞர் பேரவைக்கு கூட செய்கின்றவர்கள் இளைஞர்கள். வசந்தனையா ஒரு பக்கத்தில் ஒரு சார்பு, வசந்தனையால நடத்த முடியாது. ஏன்னா அவர் இளைஞர் இல்ல. அவர் தீர்ப்பும் வந்த கடைசி நேரத்தில் அதைத்தான் கொடுப்பார். ஏன்னா அவருக்கு பக்கத்தில் உள்ளவர்கள் முழு பேரும் முதியவர்கள். அவர் தன்னுடைய இதுக்கேற்ற மாதிரி தான் தன்னுடைய தீர்ப்பையும் கொடுக்க போகின்றார். இந்த வாழ்வில் இந்த இந்த அஸ்தமன கரையில எப்படி வந்து ஒதுங்குகின்றதோ அதே போல இந்த வயசு வந்தவர்கள் முதியோர்கள் எல்லாரும் ஒரு இதை வழங்க முடியும். நான் இல்லை என்று சொல்லவில்லை, அவர்களால் அதை வழங்க முடியும் ஒழிய இந்த சமுதாயத்தை கட்டியெழுப்பும் உணர்வு கலை நிகழ்ச்சிகள் ஊடாக எல்லாமே எங்க வளர்க்கப்படுகிறது என்று சொன்னா இந்த இளைஞர் சமுதாயத்தின் ஊடாக. நீங்க எங்கேயுமே வயசு போன சமுதாயத்தினால இதை செய்ய முடியாது. முதியோர்கள் நாள் எதுவுமே ஏதோ ஒரு சப்போர்ட்டா கொடுக்க முடியுமில்ல, செய்ய முடியாது என்று சொல்லி என்னுடைய உரையக்கட்ட அனைவருக்கும் எனது நன்றி வணக்கங்க.
இப்பொழுது இளைஞர்கள் என்ற பகுதியிலே தயாளினி அவர்கள் நன்றாக தன்னுடைய என்ன உச்ச சுருதியில் பேச முடியுமோ அந்த சுருதியில் பேசி என்னையும் விரட்டிட்டு போயிருக்கிறார். அடுத்ததாக மூத்தோர்கள், அதாவது கலை, கலாச்சாரம், மொழி, பண்பாடு எல்லாவற்றையும் பேணுறது பெரியாக்கள் தான் என்ற வகையிலே சிவாந்தி அவர்கள் வருக.
எம் tamil உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மாலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் இந்த மேடையில் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கொடுக்கப்பட்ட தலைப்பு இந்த புலம்பெயர்ந்த மண்ணிலே எமது tamil மொழி கலை கலாச்சார பண்பாடுகளை பாதுகாப்பவர்கள் மூத்தவர்களா இளையவர்களா என்ற கேள்வியை இங்கே முன்வைத்திருந்தார்கள். என்னை பொறுத்தவரையில் இதில் பேப்பர் கொண்டு வந்து வாசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு தலைப்பிலை நீங்கள் ஏன் ஆடையை மட்டும் எல்லோரும் பிடித்து வைத்து பேசுகின்றீர்கள்? இந்த tamil புலம்பெயர்ந்த மண்ணிலே நாங்கள் வந்ததன் பிற்பாடு எவ்வாறான மாற்றங்கள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை நாள்தோறும் நீங்கள் அனைவரும் பார்த்துக் கொள்கின்றீர்கள். இதனை சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றை நான் முதலில் சொல்லுகின்றேன். இங்கே நீங்கள் இளைஞர்கள் பெற்றவர்களை எப்படி பார்க்கின்றீர்கள் தெரியுமா? நீங்கள் ஒரு முடிவினை எடுத்துவிட்டு அந்த முடிவினை ஒரு இன்ஃபர்மேஷனாகத்தான் உங்கள் பெற்றோருக்கு சொல்லுகின்றீர்கள். பெற்றோரிடம் அட்வைஸ் கேட்பது அல்ல. நான் திருமணம் செய்ய போகின்றேன் என்று சொன்னால் நான் இப்படித்தான் செய்ய போகின்றேன் என்று முதலே தாங்களே பிளான் பண்ணிட்டு உடனே பேரண்ட்ஸுக்கு சொல்றது நான் இப்படித்தான் செய்ய போறேன். பேரண்ட்ஸ் ஒரு ஒப்பீனியனும் கேட்கறது இல்ல. இது எல்லாம் நடந்த கூத்து போய் எமது கலாச்சாரத்திலே இவ்வாறான வழிமுறைகள் இருக்கின்றது. ஒரு விரதம் பிடிப்பது இவ்வாறுதான், ஒரு திருமணம் நடப்பது இவ்வாறுதான், ஒரு பூப்புனித பூராட்டு நீராட்டு விழா நடப்பது இவ்வாறுதான் என்ற வழிமுறைகள் காலம் தொட்டும் இருக்கின்றது. எமது தேசிய தலைவர் கூட ஒரு கலை பண்பாட்டு கழகத்தை ஆரம்பித்து அதற்காக ஒரு குழுவினை அமைத்து தனது தாயகத்திலே எமது தாயகத்திலே அதனை சீராக நடத்தி வந்தார். காரணம் என்ன தெரியுமா? இவையெல்லாம் அழிந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான்.
அதைத்தான் நாங்கள் இங்கேயும் செய்ய விளைகின்றோம். இன்று நான் அண்மையில் ஒரு திருமணம் வைபவம் நடைபெற்றது. மாப்பிள்ளை தோழன் ஒருவர் தான் நான் பார்த்த திருமண வைபவங்களில் எல்லாம். இந்த திருமண வைபவத்திலே 2 மாப்பிள்ளை தோழன். இது யாருடைய முடிவு? இளைஞர்களின் முடிவு. அங்கே முதியவர்களிடம் எந்த விதமான ஒரு அட்வைஸும் கேட்கப்படவில்லை. தாங்களே முடிவெடுத்து விட்டு தாங்களே ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்து இவ்வாறு தான் வைபவம் செய்வதென்றால் எங்கள் கலாச்சாரம் எங்கு செல்கின்றது? எனக்கு விளங்கவில்லை. தமிழோடு தமிழோடு வாழ வேண்டும், தமிழோடு ஒன்றி போக வேண்டும், எமக்காக ஒரு நாடு வேண்டும், எல்லாம் கேட்கின்றோம். அந்த நாட்டை வாங்கிவிட்டு எங்களிடம் கலாச்சாரம் இல்லை, எங்களிடம் மொழி இல்லை என்றால் எமக்கு என்னத்துக்கு ஐயா நாடு? முதல் அந்த அதற்கு பதில் சொல்லுங்கள் பார்ப்போம். இதெல்லாம் தேவையில்லாத விடயம். யூடியூப்பை திறந்து பாருங்கள், திருமணம் நடக்கின்றது. முன்னர் காலத்திலே எல்லாம் மேளம் தட்டி நாதஸ்வரம் வாசித்துக் கொண்டிருப்பார்கள். இப்பொழுது சிங்குச்சா சிங்குச்சா டான்ஸ் ஆடிக்கொண்டு முன்னுக்கு நடந்து வருகிறோம். இதுதான் நீங்கள் நடத்துகின்ற கலாச்சாரம். இதுதான் இந்த இளைஞர்கள் நடத்துகின்ற கலாச்சாரம். அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே எல்லோரும் பெற்றோர்களாக இருக்கட்டும் சரி, பிள்ளைகளாக இருக்கட்டும் சரி, உங்கள் மனங்களை தொட்டு பேசுங்கள். நீங்கள் tamil மொழி கற்பிப்பது உங்கள் மொழியினை வளர்க்க வேண்டும் என்பதற்காகவா? இல்லை, உங்களுடைய பிள்ளை அட்வான்ஸ் லெவலுக்காக யூகாஸ் பாயிண்ட்ஸ் கிடைக்குமே பாடசாலைக்கு அனுப்புவோம் என்றுதான் tamil மொழி கற்க அனுப்புகின்றீர்கள். நானும் ஒரு tamil பாடசாலை வைத்திருக்கின்றேன் என்றபடியால் எனக்கு தெரியும் எங்கே பெற்றோர்கள் கொண்டு வந்து விடும் பொழுது எவ்வாறு எல்லாம் என்னிடம் கேள்வி கேட்கின்றார்கள் என்று. இந்த பரீட்சை எழுதினா யூகாஸ் பாயிண்ட்ஸ் வருமா என்று இளைஞர்கள் கேட்டுவிட்டதன் பிற்பாடுதான் பெற்றோர்கள் tamil மொழி கற்பிக்க ஆசைப்பட்டாலும் இளைஞர்கள் கேட்கின்ற முதலாவது கேள்வி இதாகத்தான் இருக்கின்றது. இன்று இந்த இளைஞர்கள் எல்லோரும் நடனம் ஆடினார்கள், இசை பாடல்கள் எல்லாம் இசைத்தார்கள். இது எல்லாம் பெற்றோருடைய வற்புறுத்தலை ஒழிய பிள்ளைகளாக இங்கே விரும்பி கேட்பது அல்ல. ஏன் உதாரணத்துக்கு சொல்லுகின்றேன், அனன்யா என்று மேடையில் ஏறி பேசினார். அனன்யாக்கு அத்தனை ஒத்துழைப்பும் கொடுப்பது தாயும் தந்தையும் தான். அந்த தந்தையார் இல்லை என்றால் அந்த குழந்தையே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த தந்தை தான் முழு ஒத்துழைப்பும் கொடுக்கின்றார். இதுதான் உண்மையான விடயம். ஏன் உங்களுக்கு உடை ஆடையை பற்றி எனக்கு அதை பற்றி விருப்பமே இல்லை கதைக்கிறதுக்கு. அதை சும்மா போற போற எல்லா தலைப்பிலையும் அவர் கிழிஞ்ச காய்ச்சட்டை போட்டார், இவர் காய்ச்சட்டை போடாம போட்டார், இந்த கதை தேவையே இல்லை எனக்கு. முதல்ல நடக்கிறத பேசுங்க. நாங்கள் இங்க வந்தோம், எமக்காக ஒன்றுமே இல்லை, நாடு இழந்து ஒன்றும் இல்லாமல் இனி இல்லை என்று ஒரு பஞ்சப்பட்டவர்களாக இந்த நாட்டுக்கு வந்தோம். நாட்டுக்கு வந்தவர்கள் நீங்கள் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா இளைஞர்கள்? எத்தனை கூட்டங்கள் நடைபெறுகின்றது, எதற்கு எத்தனை இளைஞர்கள் வருகின்றீர்கள்? இங்கு இவ்வளவு பேர் இருக்கின்றார்கள், இதுல எத்தனை இளைஞர்கள் இருக்கின்றார்கள்? எனக்கு புரியவில்லை. நீங்கள் தலைப்பை ஒன்றி பேசுங்கள் என்றால் தலைப்பை விடுத்துவிட்டு காதலை பற்றி பேசுவதும் இதனை பற்றி பேசுவதற்கு இந்த மேடை தேவையில்லை. எமக்கு ஒரு மேடை தந்தால் அந்த மேடை ஊடாக பல விவரங்கள் அங்கே எல்லோருக்கும் சென்று சேர வேண்டும். இதனை நடைமுறைப்படுத்துவதுதான் பட்டிமன்றம் என்று நான் நினைக்கின்றேன். நடுவர் அவர்களே, உண்மையில் உணர்ச்சி பூர்வமாக பேசினேன் என்பது எனக்கு தெரிகின்றது. காரணம் அந்த tamil மொழி மேல் வைத்திருக்கின்ற பற்றுத்தான் காரணமாக இருக்கின்றது. அனைவருக்கும் செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி என்று தெரிவித்துக் கொண்டு இதன் மூலமாக நீங்கள் பலதை புரிந்திருப்பீர்கள். தொடர்ந்து வருகின்ற காலங்களில் இதை நீங்கள் நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிவாந்தி அவர்கள் எனக்கு பையன் தீர்ப்ப பிள்ளைச்சுன்னா இவட்ட நான் அடி வேண்டும் பொருள் அவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக பேசினார்கள். இப்போ நிறைவு உண்மையின்படி பட்டிமன்ற மரபின்படி இந்த தொகுப்பு ஒன்று இருக்கிறது. நேரத்தை கருதி அதை நாங்கள் விட்டுடுவோம். நான் சுருக்கமாக சொல்கிறேன். என்னை திடீரென என்னை விட்டவர்கள் என்னுடைய அனுபவத்திலே ஒன்று இருக்கிறது தானே. இங்கே சொன்னார்கள், திருமண வைபவங்கள், பொது வைபவங்கள், ஆலயங்கள் எல்லாவற்றிலையும் இளைஞர்களா பெரியவர்களா கலாச்சாரத்தை பண்பாட்டை பேணுகிறார்கள். நாங்கள் பார்த்தால் ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று, நாங்கள் எல்லோரும் ஊரிலே பிறந்து வளர்ந்து அங்கத்தை பண்பாடு எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து அதை ஓரளவு பேணிக் கொண்டிருக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தை நாங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இங்கே பிறந்தவர்கள் திடீரென நாங்கள் அதை செய்ய இதை செய்யணும்னா 100க்கு 80 செய்ய தொடங்கிட்டார். இளைஞர்கள் பக்கத்தில் கொஞ்சம் எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு வரத்தான் பார்க்கிறது. அன்றைக்கு ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு ஃபோன் எடுத்தேன், ஒரு தேவைக்கு 9 மணிக்கு எடுத்தேன். பிள்ளை தான் ஃபோன் ஆன்சர் பண்ணுது. அம்மா அங்கேருந்து கேட்டேன், அவள் தூங்குறான்னு சொல்லு. அப்போ இந்த பண்பாடு கொஞ்சம் இளைஞர்களுக்கு கொஞ்சம் வேலைக்கு எழும்ப வேணுமென்றது அவங்களுடைய மரபு. ஏதோ அன்றைய தினம் கொஞ்சம் கவலையால் கொஞ்சம் வருத்தமாக இருந்திருக்கலாம். இந்த இளைஞர்கள் இவர்கள் சொல்வது போல இந்த எங்களுடைய tamil கலாச்சாரம் பண்பாட்டை விட்டு விலகவில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். என்ற ஆலயங்கள் சரி, பொது இடங்கள், இன்றைக்கெல்லாம் பல கல்யாண வீடுகளில் போனோம் என்றால் பெரியாக்கள் தான் ஜீன்ஸோட பெல்பட்டு வரையும் இளைஞர்கள் வேட்டி கட்ட தொடங்கிட்டாங்க. எனக்கு பெரிய சந்தோஷம். அன்றைக்கு ஒரு கல்யாண வீட்டில் பார்த்தா எல்லா படிகளும் வேட்டியோடு நிற்கிறாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு ஆசை, ஏன்னா இதை ஒரு கட்டிக்கொண்டு எங்களுடைய அந்த கல்யாண வீட்டில் போக வேண்டும் என்று. நிறைய அப்படி சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கிற பொழுது இப்போ ஒரு முடிவு சொல்லலாம். ஒரு கேள்வி கேட்பாங்க, இந்த காதலிச்சு கல்யாணம் பண்ணுற நல்லதா, பேசி செய்கிற நல்லதாண்டு. ஒருத்தர் சொன்னார், காதலிச்சு கல்யாணம் பண்ணுறது தானாக போய் கிணத்துக்கு விழுகிற மாதிரி, பேசி செய்கிறது 10 பேசிட்டு தள்ளி விடுற மாதிரி, ரெண்டும் முடிவு ஒன்றா தான் இருக்கும். எல்லாம் கஷ்டம்தான். இந்த வெளிநாட்டுக்கு நாங்கள் வந்து உண்மையில ஒரு கஷ்டம் இருக்கும். சொன்ன உணர்ச்சி பூர்வமான ஒன்று, சிலது எங்களை பிள்ளைகள் சொல்லி கேட்க மாட்டார்கள், அதில் உண்மை இருக்கிறது. சில வேளை அவைன்னு சொல்ல நாங்கள் கேட்க வேண்டி வரும். இப்போ கூடுதலான ஒரு பிரச்சனை என்னென்னா, எல்லாருமே இந்த போன் பிரச்சனை தான் சொல்லுகிறார்கள். இப்போ ஆற்று தலைமாட்டுக்கு போன் இல்லை, தலைனி இல்லையோ இருக்கும், போன் இருக்கு. அம்மா அப்பா பிள்ளை எல்லாம் சில வேளை மனைவியும் புருஷனும் கதைக்கிறதே போனில் தான் மெசேஜ் பண்ணுவார். நான் கீழே நிற்கிறேன், தேத்தண்ணி போட்டு வச்சு எடுத்துகிட்டு போவோம். அவர் அங்கேருந்து பதில் போடுறார். அப்படி தான் போகுது இப்போ காலம். இன்னும் சொல்ல போனோம்னு சொன்னால், இப்போ எங்களோட பண்பாடு கலாச்சாரங்களில் கூடுதலான நிகழ்வுகளில் பிள்ளைகள் கொஞ்சம் முன்னேறி கொண்டு வருகிறார்கள் என்பதற்கு என்ன உதாரணம் என்று கேட்டால், இன்றைக்கு ஆலயங்களில் மையமாக வச்சு நான் தீர்ப்பு சொல்கிறேன். கோயில்கள் எல்லாம் கட்டிவிட்டோம், தொடர்ந்து பேணுவார்களா என்ற ஒரு கவலை இருந்தது. இன்றைக்கு எல்லா ஆலயங்கள்லையும் இளைஞர்கள் தான் முன்னுக்கு நன்றாக நிற்கிறார்கள், வேட்டி சால்வையோடையும். அந்த இளைஞர்கள் அங்கே இல்லை என்று சொன்னால் கோயிலே மூடி கட்ட வேண்டியான், நீங்கள் வெட்டி பழக்கத்தை தூக்கி கொண்டு ஊருக்கு போக வேண்டியதான் பெரியாக்கள். ஆகவே இளைஞர்கள் துணிந்து நிற்கிறார்கள்.
ஒன்று ரெண்டு பேர் பிழைச்சு போகலாம். அது எல்லா இடத்துலையும் பெரிய இருக்குது, சின்ன பிள்ளையும் இருக்குது, டாக்டர்லையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. கூடுதலாக எல்லா இடங்கள்லையும் பார்த்தோம்னா பரவலாக எங்களுடைய இன்றைக்கு பார்த்தீங்க அருமையாக சொன்னார்கள், பெற்றோர்கள் ஊக்குவிப்பால் தான் பிள்ளைகள் படிக்கிறார்கள். ஆனால் tamil மொழியை விரும்பி படிக்க வேண்டும் என்றது நாங்கள் திணிக்க முடியாது. தாங்களாக படிக்க துவங்கி விட்டார்கள். இன்றைக்கு பிள்ளைகள் எழுதுகிறார்களோ வாசிக்கிறார்களோ இல்லையோ, படங்களை பார்த்து நாடகங்களை பார்த்து நல்லா கதைக்க பழகிட்டார்கள். அப்போ அந்த அந்த பண்பாடு போகுது. ஒரு ஒரு நாடகம் பார்த்து கொண்டிருக்கிற அம்மா பிள்ளை அழுகுது, அவர் கேட்கிறார் புருஷன், பிள்ளை அழுகுது ஏன் என்ன செய்கிறேன், அதுவும் நாடகத்தை பார்த்து தான் அழுகுதுன்ற, அது அதில் வார கட்டத்தை பார்த்து அதுவும் அழுதுன்னு சமாளிக்கிறான். இப்போ என்னதான் இருந்தாலும் இந்த இளைஞர்கள், நான் முடிவு சொல்கின்றேன், பெரியவர்கள் கட்டிக்காரர்கள், பண்பாடு மொழி கலாச்சாரம் பேணிக்கொண்டு தான் வருகிறார்கள். அதற்கு மேலாக அடுத்த கட்டத்திற்கு இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் பேணிக்கொண்டு வருவதால் தான் நாங்களும் அவர்களை பார்த்து சில விஷயங்களை பேண வேண்டி இருக்கிறது என்று கூறி, இளைஞர்கள் தான் மொழி கலாச்சாரம் பண்பாட்டை பொது இடங்களையும் சிறப்பான இடங்களையும் பேணிக்கொண்டு வருகிறார்கள் என்பதை உறுதியாக கூறலாம். என பெரியவர்கள் அங்கேருந்து வந்து நாங்கள் செய்ய வேண்டியவர்கள் தான். இவர்கள் இங்கேருந்து வந்து இப்படி செய்கின்ற பொழுது அது பெருமைப்படுத்தப்பட வேண்டியது, அதிகம் அவர்களுக்கு தான் வாக்கு கிடைக்கும் என்பதை கூறி என்னுடைய தீர்ப்பை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.